சத்து மாவில் இடியாப்பம் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். இது வந்து ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கருப்பட்டி சேர்த்து, வெல்லம் சேர்த்து, சீனி சேர்த்தும் பண்ணிக்கலாம். சட்னி தேங்காய் சட்னி மட்டும்தான் இதுக்கு காம்பினேஷன் கரெக்டாக இருக்கும். இதுக்கு மூணு கரண்டி, அதாவது குழிக்கரண்டியில் மூணு கரண்டி சத்து மாவு. வெறும் சத்து மாவில் இடியாப்பம் பண்ண முடியாது. அதுக்காக அதுக்கு பேலன்ஸுக்கு பைண்டிங்காக ஒரு கரண்டி இடியாப்ப மாவு போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உங்கள் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணி தண்ணி வந்து சுடுதண்ணியோ கொதிக்க வச்ச தண்ணியோ தேவையில்லை. சாதாரண இடியாப்பம் மாதிரி கிடையாது. பச்சை தண்ணி ஊற்றியே இதை நல்லா பிசைஞ்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து தான் இதை பிசையணும். கடகட நம்ம இடியாப்பத்துக்கு ஊற்றி பிசைகிற மாதிரிலாம் பிசைய முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிசைய பிசைய இது வந்து பருப்பில் நம்ம செஞ்சுருக்க தானியங்களை வச்சு பண்ணின மாவுங்கிறதுனால இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை உறிஞ்சிக்கும். அதனால் தேவைக்கேற்ற மாதிரி தண்ணியை தெளித்து தெளித்து தான் கிண்டணும். நல்லா பிசைஞ்சோம்னா இது மாதிரி நல்லா வரும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரும். நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி இடியாப்பத்துக்கு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சுக்கணும். கொஞ்சமாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் போட்டு, பிசு பிசுன்னு இருக்கும், சாரி பிசு பிசுலாம் இருக்காது. ஆனால் நமக்கு வந்து புளியறதுக்கு ஈஸியாக வரணுங்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் போட்டு மாவில் கொஞ்சம் பிசைஞ்சுக்கோங்க. அது காயாமையும் இருக்கும். அப்புறம் இடியாப்பம் புளியிற கட்டையில் மேலேயும் கீழேயும் நல்லா தேங்காய் எண்ணெயை நல்லா போட்டு தடவி வச்சுக்கணும், ஒட்டாமல் வர்றதுக்காக தான். அப்புறம் நம்ம அந்த பிசைஞ்சு வச்சுருக்க இடியாப்பம் மாவு எடுத்து அதில் போட்டு இட்லி சட்டியில் புளிஞ்சிக்கணும். இப்போ நான் வச்சுருக்க அளவு வந்து ரெண்டு பேர் மட்டும் தாராளமாக சாப்பிடலாம். இந்த மாதிரி இட்லி சட்டியில் துணியை போட்டு நல்லா பிசைஞ்சு அப்படியே புளிஞ்சுக்கணும். புளியறதுக்கு ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஸ்மூத்தாக வரும். பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். போட்டு பிசைஞ்சு இதை எடுத்து வச்சுட்டோன்னா இதை வந்து வேக வைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். ஏன்னா பயிர் வகை தானே, அதனால அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். வெறும் அரிசி மாவுனா ஈஸியாக வெந்துடும். இது வெந்துருச்சான்னு இந்த மாதிரி நீங்கள் உருட்டி பார்த்தீங்கன்னாவே போதும், இதுதான் பதம், வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை வந்து நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கணும். தனியாக வச்சுட்டு பாதி பாதியாக பிரித்து வச்சுக்கோங்க. ஒன்று சட்னி தொட்டு சாப்பிட்றதுக்கு, இன்னொன்று தேங்காய் பூ போட்டு ஸ்வீட்டாக சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி உருண்டு இருக்குதுன்னு ஒன்று நீங்கள் நினைக்க வேண்டாம். இது சாதாரண இடியாப்பம் மாதிரி தான் இருக்கும். அது ஆறுனதுக்கப்புறம் தனித்தனியாக தான் இருக்கும். சாதாரணமாக இங்கே பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் இது உதிரி உதிரியாக தான் வரும். நீங்கள் சத்து மாவே எப்படி இருக்குமோன்னு நினைக்கவே வேண்டாம். இது ரொம்பவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். சாதாரண இடியாப்பமே தான். அதுக்கு நம்ம சத்து மாவு பாதி மிக்ஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். அப்புறம் ஒரு தேங்காய் துருவியில் தேங்காய் உங்களுக்கு தேவையான அளவு தேங்காவை திருகி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து இனிப்புக்கு சீனி போட்டாலும் நல்லாயிருக்கும், வெல்லம் போட்டாலும் நல்லாயிருக்கும். இது வந்து வாசமாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து கருப்பட்டி தான் போடுறேன். கொஞ்சம் பாதி இடியாப்பத்தை எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு இதுக்கு காம்பினேஷன் வந்து வெறும் தேங்காய் சட்னி மட்டும்தான், வேறு எதுவுமே இதுக்கு செட் ஆகாது. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்காது. இந்த தேங்காய் சட்னி மட்டும்தான் இந்த இடியாப்பத்துக்கு சூட்டபுளாக இருக்கும். அதனால தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். இப்போ நம்ம திருகின தேங்காவை மீதி பாதி இடியாப்பத்தில் போட்டு நச்சு வச்சுருக்க ஒரு கருப்பட்டியும் இதில் போட்டு நல்லா பரட்டி எடுத்து வச்சுக்கணும். அப்படியே உதிரியாக கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லை குழந்தைங்க வந்து ஸ்கூல் போகிற குழந்தைங்க வந்து இப்போ எடுத்து சாப்பிட மாட்டாங்கங்கிறதுக்காக நாங்கள் எப்போவுமே என்ன பண்ணுவோம், இதை உருட்டிடுவோம். பிசைஞ்சிட்டு கொலக்கட்டை மாதிரி கொல கொலக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சுருவோம். ஆளுக்கு ரெண்டு உருண்டை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு போவாங்க, இல்லை பாலை குடிச்சிட்டு போவாங்க, வேணும்னா சட்னியில் தொட்டு சாப்பிட்டுட்டு போவாங்க. ஆனால் இப்படி கொலக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சுட்டோன்னா இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு சாப்பிட்டுட்டு ஓடிடுவாங்க.
இது ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறமும் கூட குழந்தைங்களுக்கு இதை மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். வயிறு நல்லா பசியாக இருக்கிற நேரத்தில் இதை சாப்பிட்டாங்கன்னா பசி நல்லா அடங்கும். டயட் ஃபாலோ பண்ணுறவங்களும் இதை நல்லா ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா இது பசி தாங்கும் நல்லா. இதை மாதிரி ரெண்டு ரெண்டு உருண்டை, ஆளுக்கு ரெண்டு உருண்டை சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக இதில் பாதி பாதி இடியாப்பத்தை தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டு போனாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களுக்கும் ஹெல்த்தியானது கூட. சத்து மாவு கஞ்சி தான் காய்ச்சி குடிக்கணுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த மாதிரி இடியாப்பம் மாதிரியும் சாப்பிடுங்க. இது எல்லாருக்கும் புதுசாக தான் தெரியும். ஆனால் இதை டேஸ்ட்டை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு.